ஆதாமே, ஆ, நீ இந்த கனியை புசித்தாயோ? ஆதாமு ஆமான்னு சொன்னாரா இல்லைன்னு சொன்னாரா? சொல்லுங்க. ஆமான்னு சொன்னாரா? ஆண்டவர் வந்து ஆதாம் கிட்ட விசாரிக்கிறாரு, நான் புசிக்க கூடாதுன்னு சொன்ன கனியை புசித்தாயோ அப்படின்னு கேட்டதுக்கு ஆதாம் ஆமான்னு சொன்னாரா இல்லைன்னு சொன்னாரா? ரெண்டுமே சொல்லல. எஸ்ஸும் சொல்லல, நோவும் சொல்லல. என்ன சொன்னாரு? நீர் எனக்காக கொடுத்த மனைவியே எனக்கு கொடுத்தாள். எவ்வளவு க்ளோஸா இருந்தாங்க. இப்ப ரெண்டு பேரும் ஒருத்தனை ஒருத்தன் எலியும் பூனையும் மாதிரி ஆயிட்டாங்க. எல்லாம் அவளால் தான். அவளை என்னைக்கு கட்டணும் அன்னைக்கு தரித்திரம் புடிச்சிச்சு. நல்லா சுத்தி இருந்தேன் சார், ஃப்ரீயா போவேன், ஜாலியா இருந்தேன். என்னைக்கு கல்யாணம் பண்ணணும் அதுல இருந்து என் வாழ்க்கை சுதந்திரமே போச்சு. அப்படியா? இன்னைக்கு உஷாரா இருக்கணும். நம்ம இப்ப கணவன் மனைவிக்கு அடிக்கடி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னா அது கணவன் காரணம் அல்ல, மனைவி காரணம் அல்ல, மாமியார் காரணம் அல்ல, மாமனார் காரணம் அல்ல, பிசாசின் கிரியைகள் உள்ளே நுழைந்திருக்கிறது.